Praise God. ஆபிரகாமை ஆண்டவர் ஈசாக்கை தனக்கு பலி கொடுக்க வேண்டும் என்று சொன்ன உடனே ஈசாக்கை அழைத்து கொண்டு அவன் குறிக்கப்பட்ட அந்த மலையின் இடத்துக்கு போகிறான். போகும்பொழுது அங்கே வேலைக்காரர்களை மலை அடிவாரத்தில் நிறுத்தி வைத்துவிட்டு இவனும் ஈசாக்கும் மலைக்கு ஏறி போகிற வேளையில் ஆபிரகாம் இடத்தில் ஒரு கேள்வி கேட்கப்படுகிறது. என்னவென்பதை நாம் வாசித்து பார்ப்போம். ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம் 8ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது. அப்போது ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாமை நோக்கி, என் தகப்பனே என்றான். அதற்கு அவன், என் மகனே, இதோ இருக்கிறேன் என்றான். அப்போது அவன், இதோ நெருப்பும் கட்டையும் இருக்கிறது, தகனபலிக்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்றான். ஆமென். அவனுடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிற ஒரு கேள்வியா இது இருந்தது. அவனுடைய வாழ்க்கையில் ஏற்கனவே அவன் ஈசாக்கை பலி செலுத்தப் போகிறோம் என்ற பயத்தோடும் என்ற கவலையோடும் துக்கத்தோடும் அவன் போகும்பொழுது அவனுடைய வாழ்க்கையில அவன் வாழ்க்கையின் சூழ்நிலை அவனை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறது, பலிக்கு ஆடு எங்கே? ஆமென். ஆபிரகாமுடைய பதில் என்னவா இருந்தது பாருங்கள். 8ஆம் வசனம். அதற்கு ஆபிரகாம், என் மகனே, தேவன் தமக்கு தகனபலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்றான். ஆமென். ஹல்லேலூயா. நம்முடைய சூழ்நிலைகளிலும் அநேக கேள்விகள் நம்முடைய வாழ்க்கையில கேட்கப்படுகிறது. நம்மை பார்த்து நம் வியாதியின் நேரத்தில் அநேக கேள்விகள் நம்மை பார்த்து கேட்கப்படுகிறது. நம் நெருக்கமான நேரத்தில் அநேக கேள்விகள் நம்முடைய வாழ்க்கை சூழ்நிலையிலிருந்து எழும்புகிறது. நமக்கு முடியாத நேரங்களில், நம்முடைய உடைக்கப்பட்ட நேரங்களில், நம்மை சுற்றி நாம் நடக்கிற பாதையில் நமக்கு எதிர்மறையான சூழ்நிலைகள் எல்லாம் உருவாகும் போது அநேக கேள்விகள் நம்மை நோக்கி கேள்விப்படுகிறது, ஆனால் கேட்கப்படுகிறது. ஆனால் நம்முடைய பதில் என்னவாக இருக்கிறது என்பது ரொம்ப முக்கியம். ஆமென். ஹல்லேலூயா. நாம் எப்படிப்பட்ட பதிலை பேசுகிறோம் என்பது ரொம்ப முக்கியம். நாம் தேவனைப் போல பேசுகிறோமா, அல்லது தேவனுடைய ஆளுகையால் நிரப்பப்பட்டவர்களாய் பேசுகிறோமா, அல்லது உலக பிரகாரமாக அந்த உலக சூழ்நிலையில என்ன பேசுகிறார்களோ அப்படி பேசுகிறோமா என்பது முக்கியம். ஆனால் ஆபிரகாம் ஒரு வார்த்தையை சொன்னான். தன் தேவன் தனக்கு தேவையான தகனபலிக்கு தேவையான ஆட்டுக்குட்டியை அவர் பார்த்து கொள்வார் அப்படின்ற வார்த்தை சொன்ன உடனே அவனுக்கான பதிலை கர்த்தர் அங்கே உருவாக்குகிறார். ஆமென். அவனுக்கான அற்புதத்தின் கதவுகள் அங்கே திறக்கப்படுகிறது. நீங்கள் வேதத்திலே வாசித்து பார்க்கும்போது ஆபிரகாம் 14ஆம் வசனம் சொல்கிறது, அந்த இடத்திற்கு யெகோவா ஈரே என்று பெயரிட்டான், அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆமென். ஹல்லேலூயா. அவன் பலிக்கு ஆட்டை தேடவில்லை, பலிக்கு ஆட்டை அவன் போய் எங்கேயாவது கிடைக்குமா என்று எதிர்பார்க்கவில்லை, யாரிடத்திலும் கேட்கவில்லை. அவன் வாயிலிருந்து ஒரு வார்த்தை சொல்லுகிறான், கர்த்தர் பார்த்து கொள்வார். அந்த வார்த்தை அவனுக்கான அந்த சோர்ஸை, அவனுக்கான அந்த பதிலை அங்கே கொண்டு வந்ததை பார்க்கிறோம். உங்கள் சூழ்நிலைகளில் நீங்க பேசுகிற வார்த்தை உங்களுக்கான பதிலை கொண்டு வரும். நீங்கள் உங்கள் சூழ்நிலைகளில் எப்படி பேசுகிறீர்கள்? உங்கள் வியாதியின் நேரத்தில், பலவீனத்தின் நேரத்தில், ஒன்றுமில்லாத நேரத்தில், குறைவின் நேரத்தில், உங்கள் வறுமையின் நேரத்தில், தரித்திரத்தின் நேரத்தில், உங்கள் பொருளாதார சிக்கலின் நேரத்தில் என்ன பேசுகிறீர்களோ அந்த வார்த்தை அப்படியே சம்பவிக்கக்கூடியதாக இருக்குது. ஆபிரகாம் சொன்னான், கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். ஆமென். இந்த வேளையில இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையில உங்கள் சூழ்நிலைகளில் நீங்கள் என்ன பேசுகிறீர்கள் என்பது முக்கியம். உங்களுக்கு எதிராக 1000 கேள்விகள் கேட்கப்படலாம்.
அந்த 1000 கேள்விகளுக்கும் உங்கள் பதில் என்னவா இருக்குது என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆமென். நீங்கள் தேவன் பேசுகிறது போல பேசுகிறீர்களா, தேவன் எதிர்பார்க்கிறது போல பேசுகிறீர்களா என்பது ரொம்ப முக்கியம். நீங்கள் பேசுகிற வார்த்தை தான் உங்கள் வாழ்க்கையில் ஜீவனை கொண்டு வரும், பதிலை கொண்டு வரும், அற்புதத்தை கொண்டு வரும், ஆச்சரியமான கதவுகளை திறக்கும், இயற்கைக்கு அப்பாற்பட்ட காரியங்களை உங்கள் வாழ்க்கையில கர்த்தர் செய்வார். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.